தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இஸ்லாமியர்களுக்கு திமுக என்ன செய்தது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். கடந்த 4.5 ஆண்டு காலமாக திமுக ஆட்சி செய்து வருகிறது. இந்த 4.5 ஆண்டு காலத்தில் மு.க.ஸ்டாலின் இஸ்லாமியர்களுக்கு ஏதாவது செய்தாரா? அதுதான் கேள்வி. இந்த 4.5 ஆண்டு காலத்தில் திமுக ஆட்சியில் இஸ்லாமியர்கள் பெற்ற பயன்கள் என்ன, பலன்கள் என்ன? ஏதாவது ஒரு பயன் சொல்ல முடியுமா? எதுவுமே கிடையாது. ஆனால் ஆட்சிக்கு வரும் பொழுது தேர்தல் அறிக்கையில் திமுக சொன்னது என்னவென்று சொன்னால், தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருக்கிற, விசாரணை கைதிகளாகவே சிறையில் இருக்கிற இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்வோம் என்று திமுக வாக்குறுதி கொடுத்தது. ஆட்சிக்கு வந்து 4.5 வருடம் ஆகிவிட்டது. ஆனால் திமுக அந்த விசாரணை கைதிகளை விடுதலை செய்யவில்லை. இந்த விடுதலை சம்பந்தமாக வழக்கு நீதிமன்றத்தில் வரும் பொழுது இந்த திமுக அரசாங்கம் அவர்களை விடுதலை செய்தால் பொது அமைதிக்கு பங்கம் ஏற்படும், ஆகவே பொது அமைதிக்கு கேடு ஏற்படும், ஆகவே விடுதலை செய்யக்கூடாது என்று நீதிமன்றத்தில் வாதாடியது. ஆக தேர்தலின் பொழுது விசாரணை கைதிகளை விடுதலை செய்வோம் என்று வாக்குறுதி கொடுத்தது. ஆனால் வழக்கு நீதிமன்றத்துக்கு வரும் பொழுது இந்த விசாரணை கைதிகளை விடுதலை செய்யக்கூடாது என்று திமுக அரசு வாதாடியது. அந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையிலேயே இருக்கின்ற பாட்ஷா உள்ளிட்ட பலர் மரணமடைந்து விட்டார்கள். அதான் உண்மை. விசாரணை கைதிகளை விடுதலை செய்வோம், 25 வருஷமா விசாரணை கைதிகள் இருக்காங்க கோவை குண்டு வெடிப்பு வழக்குல. ஆனா அவங்கள இன்னும் விடுதலை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்த திமுக அரசு 4.5 வருடம் ஆச்சு, விடுதலை செய்யல. அது போக இந்த திமுக அரசு இந்த 4.5 வருடத்துல இஸ்லாமியர்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை செஞ்சிருக்கா? அதை யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பார்த்துட்டு திமுகவுக்கு ஓட்டு போடுங்க. இந்த 4.5 வருட காலமாக திமுக இஸ்லாமியர்களுக்கு எந்த நன்மையும் செய்யவில்லை என்பதுதான் உண்மை. இஸ்லாமியர்கள் இந்த உண்மையை புரிந்து கொண்டு திமுகவுக்கு ஓட்டு போடுவோமா வேணாமா அப்படிங்கறத முடிவு செய்யணும். நீங்க திமுகவுக்கு ஓட்டு போடாட்டினா பாஜக உள்ள வந்துரும் அப்படின்னு பூச்சாண்டி கட்டுறாங்க. திமுக இல்லாட்டினா மாற்று கட்சிகள்லாம் இருக்குது, அந்த கட்சியை நீங்க தேர்வு செய்து ஓட்டு போடுங்க.